Vaduvur ஏரி வரலாற்று
இது திறந்துருக்கு பேக்கரி. ஒரு டீயை போட்டோம் இந்த டைம்ல, ஒரு டீயை போட்டோம்னு வைங்களேன்.
போடும் போடும். ஜாலியாக ஏரியை ரசிச்சுட்டு இதுக்காக வெளியில இருந்தெல்லாம் ஆள் வராங்க.
ம்
ஆனால் நம்ம இங்கே இருக்கிறோம், இது ஒரு நாள் கூட நின்று பார்க்கறது இல்லைல்ல.
ம் லைவ் விட இதுதானே கிளியரா இருக்கு நார்மல் கேமரா.
ம்
பேசாம
ஏன் இதெல்லாம் நாங்க பாட்டு போட்டுருவோம், லைவா போடுறோம்.
ஏன் அது என்ன இருக்கு? ஒரு ஏரி
ஒரு பழைய சொன்னாங்க.
இது. ஆக்சுவலாக இது உள்ள நான் அதிகமாக போனதே கிடையாது.
நான்லாம் போயிருக்கேன். நாங்க என்ன பண்ணுவோம்னா இதுக்குள்ள அழைச்சிட்டு போக மாட்டேன்,
வயலூர் அழைச்சிட்டு வரையில
ம்
பின்னாடி ஏரி ஐநாறு வழியா வந்து உள்ள உட்காந்துருவோம். பேக் சைடு உள்ள பின்னாடி ஏரி ஐநாறு உள்ள உட்காந்துருவோம்.
ம் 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 இப்போ அதில் சொல்லு, கொஞ்சம் கிட்ட காமிக்கிறேன் அந்த ஏரி அப்படின்னு சொல்லு.
பாருங்க. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அலப்பர் ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ்.
அங்கே வச்சுக்கோ, அங்கே போயிட்டு
அவன் யாருண்ணா அவன்? என்னது
அவன் இப்போ ஃபாரின்ல கம்பி கட்டிட்டு இருக்கான்.
ஐயா
ஃபாரின்ல விட்டு விட்டு இது போட்டுட்டு இருக்கான்டா. அங்கே ஒர்க் பண்ணுறதா
அங்க போய் அலப்பர் ஸ்டார்டிங் பண்ணிட்டானா?
நல்லா காமிடா.
நல்லா கிளியரா இருக்கும்.
இல்லை இல்லை, அங்கே கிட்ட போயிட்டு நியரஸ்ட்டு ஃபுல்லாக காமிக்கலாம் அப்படியே.
ம் ம் ஏன்னா ஆல்ரெடி
இந்த அங்கே ஒரு வெளில
ஆனால் சரி, இதை பார்க்க இதுக்காக வெளியில இருந்தெல்லாம் ஆள் வராங்க.
ம்
ஆனால் நம்ம இங்கே இருக்கிறோம், இது ஒரு நாள் கூட நின்று பார்க்கறது இல்லைல்ல.
ம்
அந்த ஓரமாக நிறுத்திட்டு அது மேலே ஏறி எடுக்கணும்.
தஞ்சாவூர் பெரிய கோயிலே நம்மளுக்கு பார்க்க டைம் இல்லை.
அந்த ஓரமாக நிறுத்திட்டு
அதனால எல்லாம் வெளிநாட்டுல இருந்து வந்து பார்த்துட்டு இருக்காங்க. தஞ்சாவூர் பெரிய கோயில ஃபாரின்ல இருந்து வந்து பாக்குறேன்.
அதான் சொல்றேன், பக்கத்துல இருக்கும்போது
இங்கே நிறுத்திட்டு அந்த வெளியே இருக்கு ஒரு
இரு உள்ள போய் நிறுத்திக்கலாம்.
பக்கத்துல நிறுத்தும்போது அதோட இது தெரியாது நம்மளுக்கு.
ம் அங்க போயிருந்தேன் அந்த காரு அந்த பக்கம்.
அதான் அதான்.
சரி இது திறந்துருக்கு பேக்கரி.
ஆ
ஒரு டீயை போட்டோம் இந்த டைம்ல, ஒரு டீயை போட்டோம்னு வைங்களேன்.
போடும் போடும்.
பார்த்து போங்க அந்த பக்கம்.
நல்லா வந்துட்டாங்க.
Hi friends.
ஏறிதான்.
4 3 டீ சொல்லு. இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் எவ்வளோ வருமானம் வருது என்னன்னு பார்த்துட்டு இருக்கேன். வடுவூர் ஏரி வரலாற்று மிக்க ஏரி. ஒரு சாதாரண ஒரு குக்கிராமத்தில் தஞ்சாவூர் டு மன்னாடி ரோட்டில் இருக்கிறது.
இது ஆக்சுவலாக சரணாலயம். சீசன் சீசன் ஏதோ பறவைலாம் வருதுன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக உங்களுக்கு கிளியராக தெரியுதான்னு தெரில. ஜூம் பண்ணுறோம் பாருங்கள். உங்களுக்கு ஆக்சுவலாக தெரியல, உங்களுக்கு கிளியராக ஃபுல்லாக சரணாலயம் தான். அப்படியே கட் பண்ணால் இதுதான் தஞ்சாவூர் டு மன்னார்குடி ரோடு. நீர்க்கோழி பார்த்துருக்கீங்களா? தண்ணிக்குள்ளேயே இருக்கும். இந்த இருக்கு பாருங்க, கருப்பு கலர் வாத்து மாதிரி இருக்கும். அப்படியே தண்ணிக்குள்ளேயே முழுங்கி முழுங்கி போகும். இல்லை நியரஸ்ட் இருந்தால் காமிக்கிற பாருங்க. அந்த போது பாருங்க, அந்த போது முழுஞ்சிருச்சா? அந்த போது அந்த பாருங்க, எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது. கிட்ட காமிக்கிறேன் பாருங்க. எல்லாம் எப்படி இருக்குது நம்ம ஊர் வில்லேஜ். இந்த பக்கம் தஞ்சாவூர் டு மன்னார்குடி ரோடு போனீங்கன்னா நீங்கள் இதை ஒன்ஸ் இதை விசிட் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக பார்க்குறதுக்கு பீஸ்ஃபுல்லாக ப்ளசண்ட்டாக இருக்கும்.
பார்த்து விழுந்துடாது பின்னாடி.
நல்லா ஜாலியாக ஏரியை ரசிச்சுட்டு அப்படியே டீ குடிக்கிறான். அப்புறம் டே இங்கேருந்து கரெக்டாக ஒரு நிமிஷம் கூட கிடையாது நம்ம வீடு இங்கேருந்து. ஆனால் இங்கெல்லாம் வர்றதே கிடையாது. இல்லை
ஸ்கூல் வர மாட்டானே.
அம்மா காரைக்கால்லேருந்து மன்னாடி வரையும் அவன் தான் கேட்குறான். 85 கிலோமீட்டர் உனக்கா வந்திருக்கேன், ஒரு 15 கிலோமீட்டர் எனக்கா வர முடியலான்னு கேட்குறான்.
பஸ்ஸில் வாப்பான்னு சொல்லி பறவை சரணாலயத்தை, பறவை சரணாலயத்தை பார்த்து போனான்னு சொல்லு.
அவன் பைக்கில் வந்திருக்கான்.
காரைக்கால்லேருந்து வந்து இதை பார்க்காம போகலாமா?
நான் அப்படியே அவனோட காரைக்கால் போவேன். எனக்கு அம்மா அப்புறம் அவன் ஊரை சுற்றி பார்க்கணும்ல. நம்ம ஊருக்கு மன்னார்குடி வரையும் சுற்றி பார்த்துட்டு போகிறான். போய் நம்ம காரைக்காலை சுற்றி பார்க்கறது இல்லையா?
ம்.
ட்ரெஸ் எல்லாம் துவைக்காம இருக்காங்க. போயிட்டு முதல்ல துவைச்ச ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணிடுவேன்.
எங்க விளையாட்டாங்க.
ஓ
போலாமா?
போலாம் போலாம் போலாம்.
பார்ப்போம். விழுந்து விழுந்துடாத.
அம்மா அம்மா தூக்கிட்டு வாங்க. ஆ இங்கே அப்பா வர சொல்கிறேன்.